அதிசய மோதிரம்🧚(கார்ட்டூன்).
ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாங்க. செய்வதற்கு எந்த வேலையும் கிடைச்சாம, அப்படி வேலையே கிடைச்சாலுமே அது மேலே போதிய வருமானம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு நாள் தேவதை ஒன்று அவனிடம் வந்துச்சு. அந்த தேவதையிடம் அவன் தனது வாழ்க்கையில் அவன் படும் கஷ்டங்களை எல்லாம் சொன்னான். தனக்கு ஒரு விடிவு காலம் வருமாறு வழிவகை செய்ய வேண்டும் என்றும் தேவதையுடன் வேண்டிக் கொண்டான். நான் சொல்கிறபடி செய். நேராக இதோ எதிரே தெரியும் காட்டுக்குள் செல். அங்கு பல வகையான மரங்கள் இருக்கும். அவற்றில் எல்லா மரங்களையும் விட ஒரு மரம் உயரமாக வளர்ந்து நிற்கும். அந்த மரத்தின் பெயர் பைன் மரம். அதை அப்படியே வெட்டி போடு. அப்புறம் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று அந்த தேவதை ஏழை விவசாயிக்கு வழிகாட்டுச்சு. மறுநாளே அந்த ஏழை விவசாயி கையில கோடாரியை எடுத்துக்கொண்டு காட்டை சென்றடைந்தான். காட்டுக்குள் இருந்த பைன் மரத்தை கண்டுபிடிக்க 2 நாட்கள் அங்கும் இங்கும் தேடி அலைந்தான். இறுதியில் ஓங்கி உயர்ந்து நின்று கொண்டிருந்த பைன் மரத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். பிறகு தன் கையில் இருந்த கோடாரியால் பைன் மரத்தின் அடிப்பாகத்தை ஓங்கி வெட்டினான். அது தரையின் மீது விழும்போது அதன் முனையிலிருந்து ஒரு பறவை கூடும் விழுந்துச்சு. அந்த கூட்டுல 2 முட்டைகள் இருந்துச்சு. விழுந்த வேகத்துல அந்த முட்டைகள் உடைந்துச்சு. ஒரு முட்டையிலிருந்து ஒரு கழுகு குஞ்சு வெளிப்பட்டுச்சு. இன்னொரு முட்டையில ஒரு மோதிரம் வெளிவந்துச்சு. கழுகு குஞ்சு பெருசா வளர்ந்து கொண்டே போச்சு. அந்த விவசாயியின் பாதி அளவுக்கு பெருத்து விட்டது. இந்த காட்சியை கண்ட விவசாயிக்கு ஒரே ஆச்சரியம். அவனால் தனது கண்களையே நம்ப முடியல. அந்த கழுகு தனது சிறகை அடித்து பறக்கும் முன் விவசாயியை பார்த்து, எனது அடிமை தளத்திலிருந்து எனக்கு விடுதலை அளித்து விட்டீர்கள், உங்களுக்கு எமது நன்றி. அடுத்த முட்டையிலிருந்து வெளிவந்துள்ள மோதிரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஓர் ஆச்சரியமான அதிசய மோதிரம். நீங்கள் எதை கேட்டாலும் அது கொடுக்கும். ஆனால் அதை ஒரே ஒரு தடவை பயன்படுத்திவிட்டால் அது சாதாரண மோதிரமாகிவிடும். இதுதான் அந்த மோதிரத்தின் அற்புத சக்தியாகும். எனவே ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுங்கள். அசட்டையா இருந்து விட்டால் பின்னர் வருத்தப்பட நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு பறந்து போச்சுது.
விவசாயி மகிழ்ச்சி அடைஞ்சான். அந்த மோதிரத்தை எடுத்துட்டு வீட்டை நோக்கி புறப்பட்டான். செல்லும் வழியில அங்குள்ள நகை கடைக்கு போனான். நகை வணிகரிடம் அந்த மோதிரத்தை காட்டி, இதன் மதிப்பு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டான். மோதிரத்தை வாங்கி பார்த்த நகை வணிகர், இதற்கு ஈடாக யாரும் ஒரு புல்லுக்கட்டு கூட தரமாட்டார் அப்படின்னு சொன்னான். நகை வணிகர் கூறியதை கேட்ட விவசாயி சிரித்து கொண்டே அவரிடம், இந்த மோதிரத்தின் மகிமை பற்றி உமக்கு தெரியாது. உலகத்தில் உள்ள எல்லா மோதிரங்களை சேர்த்தாலும் இதன் மதிப்புக்கு ஈடாகாது என்று கூறிய விவசாயி அந்த மோதிரம் தனக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு விளக்கமா சொன்னான். விவசாயி கூறியதை கேட்டு மோதிரத்தின் மகிமையை அறிந்து கொண்ட நகை வணிகனின் உள்ளத்துல பேராசை தலை தூக்குச்சு. அவன் அந்த மோதிரத்தை அபகரிக்க திட்டம் போட்டான். விவசாயிடம் வணிகர் மிகவும் கனிவாக, ஐயா, நீங்கள் இன்று இரவு எனது வீட்டில் தங்கிவிட்டு நாளை காலை செல்ல வேண்டும் என்பது என் விருப்பம் அப்படின்னு சொன்னாங்க. விவசாயியும் அதுக்கு சம்மதிச்சாங்க. அன்று இரவு விவசாயிக்கு நல்லா அறுசுவை விருந்து. விருந்தின் முடிவுல திராட்சை ரசம் வேறு. அதை வாங்கி குடிச்ச விவசாயி கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுந்தாங்க. அந்த சமயம் பார்த்து விவசாயியின் கையில் இருந்த மோதிரத்தை திருடி கொண்டு ஒரு சாதாரண மோதிரத்தை கையில கொடுத்தாங்க வணிகர்கள். விவசாயி நன்றாக தூங்கினான். மோதிரத்தை பயன்படுத்தி உலகின் முதல் பணக்காரனாக ஆகிவிடலாம் என்று எண்ணி ஆனந்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தான் வணிகன். மறுநாள் பொழுதும் முடிஞ்சிச்சு. சிறப்பான விருந்து கொடுத்தமைக்கு நன்றி சொல்லிட்டு நகை வணிகரிடமிருந்து விடை பெற்று கொண்டு தனது வீட்டை நோக்கி புறப்பட்டான் விவசாயி. நகை வியாபாரியோ அந்த மாய மோதிரத்தை தன கையில வச்சுட்டு ஒய்யாரமா தனது இருக்கையில அமர்ந்தவாறு மாய மோதிரத்தை பார்த்து, எனக்கு 5000 பொற்காசுகள் வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. மோதிரம் தனக்குள்ளாக, அடப்பாவி, ஒரு அப்பாவி ஏழையை ஏமாற்றி அவனிடமிருந்து என்னை திருடி என் மூலம் உலக பணக்காரனாக பார்க்கிறாயா? இதோ உன் கதையை இப்போதே முடித்து விடுகிறேன் என்று சொல்லிக் கொண்டது. நகை வணிகரிடம் கேட்டுக்கொண்ட மாதிரியே அந்த மோதிரம் தங்க காசுகளை அவனது தலையில மழை போல பெஞ்சிட்டு இருந்துச்சு. தங்க காசுகள் பட்பட்டென்று அவன் தலையில விழுந்துச்சு. தலை வலிக்கிறது, போதும் போதும் அப்படின்னு கத்துனாங்க. ஆனா தங்க மழை நின்ற பாடில்லை. கடைசி தங்க காசு அவனது தலையில விழுந்த உடனே தங்க மழை ஓய்ந்து போச்சு. ஆனா விழுந்து கிடந்த தங்க காசுகளை அந்த வணிகனால எடுக்க முடியல. காரணம், தங்க மழை ஓய்வதற்கு முன்னே அவனது உடலை விட்டு அவனது உயிர் பிரிஞ்சு போச்சு.
தங்கமழை பெய்ததால நகை வியாபாரி இறந்து விட்டார் என்ற செய்தி காட்டு தீ போல பரவிச்சு. நகை வியாபாரியிடம் வீட்டை நோக்கி ஓடினர். நகை வியாபாரி மீது தங்க காசுகள் குவிந்து கிடந்துச்சு. இப்படி மழை போல் தங்க காசுகள் வந்தால் தீமையும் வரலாமா போய்விடும் என்று வந்தவர்கள் பேசிக்கொண்டாங்க. பின்னர் ஆளுக்கு 2 தங்க காசுகளை எடுத்துட்டு அவங்கவங்க வீட்டை நோக்கி புறப்பட்டாங்க. பின்னர் நகை வியாபாரிய கையில இருந்த அந்த மோதிரம் அந்த விவசாயியை நோக்கி வீட்டை நோக்கி பறந்து போச்சுது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம யாருக்கு காசுக்கும் ஆசைப்படக்கூடாது. நம்ம பேராசைப்பட்டா கண்டிப்பா அது பெரு நஷ்டத்துல தான் போய் முடியும்.